TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் அதிக வாக்காளர், குறைந்த வாக்காளர், இளம் வாக்காளர் உள்ள தொகுதிகள் குறித்த விவரம் இறுதி வாக்காளர் பட்டியலின் போது வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதி வாக்காளர் பட்டியல் தலைமைச் செயலகத்தில் மாநில தேர்தல் அதிகாரி சத்ய பிரதா சாஹூ வெளியிட்டார். அதில் வாக்காளர்கள் மொத்த எண்ணிக்கை வயது வாரியாக, இனம் வாரியாக, மாவட்ட வாரியாக தொகுதிகளின் தனிச்சிறப்புகளும் வெளியானது. அதன்படி அதிக வாக்காளர்கள், குறைந்த வாக்காளர்கள், இளம் வாக்காளர்களை கொண்ட தொகுதிகள் குறித்த விவரங்கள் இதோ. தமிழ்நாட்டில் அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சோழிங்கநல்லூர் தொகுதியாகும். இந்த தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் மூன்று லட்சத்தி பதி பதினோராயிரத்தி நூத்தி இரண்டு பேரும், பெண் வாக்காளர்கள் மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேரும், மூன்றாம் பாலினத்தவர் எழுபத்தி ஐந்து பேரும் உள்ளனர். தமிழ்நாட்டிலேயே குறைந்த வாக்காளர்களை கொண்ட தொகுதி சென்னை மாவட்டத்தில் உள்ள துறைமுகம் தொகுதியாகும். இதன் மொத்த வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினைந்து பேர். இவர்களில் ஆண் வாக்காளர்கள் எண்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பேர், பெண் வாக்காளர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு பேர், மூன்றாம் பாலினத்தவர் நாற்பத்தி ஒன்பது பேர். தமிழகத்தில் அதிக இளம் வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக மதுரை மாவட்டத்தில் உள்ள திருப்பரங்குன்றம் தொகுதி உள்ளது. இங்கு ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு இளம் வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களில் ஆண் வாக்காளர்கள் நான்காயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது பேரும், பெண் வாக்காளர்கள் மூன்றாயிரத்தி ஐநூத்தி ஏழு பேரும் உள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர் யாரும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.